தென்மேற்குல தான் மேக்சிமம் எல்லாருமே மாஸ்டர் பெட்ரூம் போட்டிருப்பாங்க.
ஆமா.
தென்மேற்கில் கழிவறை இருந்தாலும் இதே பலன்தான். தென்மேற்குல செப்டி டேங்க் இருந்தாலும் இதே பலன்தான். தென்கிழக்குல செப்டி டேங்க் இருந்தாலும் இதே பலன்தான். அப்போ எக்காரணத்தை முன்னிட்டும் தென்கிழக்கு, தெற்கு மத்திமம், தென்மேற்கு இது மூன்று தொடர்புடைய இடத்துல என்ன வரக்கூடாதுன்னா கழிவறையோ கழிவுநீர் தொட்டியோ வந்து விட்டால் அங்க கேதுவை நாம் உயிரோட்டமாக எழச் செய்வோம் என்று அர்த்தம்.
கழிப்பறை.
ஜாதகத்துல சுக்கிரன் எப்படி இருந்தாலும் சரி, குரு எப்படி இருந்தாலும் சரி, இந்த ஆகம விதியை நம்ம வீட்டுல கொண்டு வந்து வைத்து விட்டோம் அப்படின்னா பிரிவு என்பது உறுதி. என் அனுபவத்துல 99% காதல் திருமணம் பண்ணினவங்க தெற்கு மத்திமத்துல கழிவறை போட்டவங்க தான். ஆனா பிரிந்தவர்களும் இவர்கள் தான். அப்ப அந்த தெற்கு மத்திம கழிவறை எப்போ நிராகரித்து மாற்றுகின்றோமோ அப்ப என்ன ஆகிடுது அப்படின்னா, கழிவறை நீக்கும் போது கேது அங்கிருந்து விலகிடுறாரு இல்லையா? அதுக்கப்புறம் என்ன ஆயிடுதுன்னா செவ்வாயும் சுக்கிரனும் பக்கத்து பக்கத்துல வந்துடுறாங்க. நடுவுல இருக்கக்கூடிய கேதுவை நம்ம எடுத்துடுறோம்.
எடுத்துறோம்.
அப்ப செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை என்பது கணவன் மனைவியினுடைய அந்யோன்ய சேர்க்கைன்னு சொல்றோம். அப்போ கேது என்ற கழிவறை எடுக்கிறதன் மூலம் அவங்க ரெண்டு பேருடைய லைஃபுமே வந்து ஒற்றுமைப்படுத்தி வாழக்கூடிய சூழல்கள் இருக்கிறது. அப்போ எத்தனை திருமணம் செய்தாலும் தோல்வியிலே முடிகிறதுன்னா ஒரு வீட்டுல தெற்கு மத்தியமத்துல, அதுவும் படுக்கை அறைக்கும் சமையலறைக்கும் நடுவுல கட்டாயமா கழிவறை இருக்க கூடாது.
சமையல் அறைக்கும் கூடாது.
இதுதான் ஃபர்ஸ்ட் விஷயம்.